ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் வருஷ பிறப்பன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன வாங்கணும் அப்படின்றதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். காலையில எழுந்து கோவிலுக்கு போய் நம்மளால முடிஞ்சதுன்னா சுவாமி அபிஷேகத்துக்கு மங்கள பொருட்களை வாங்கி கொடுத்து, அப்படி இல்லைன்னா பாலாவது அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து தரிசனம் பண்ணிக்கணும். கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனேவே அன்னைக்கு வந்து நம்ம சில மங்கள பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரணும். மஞ்சள் பொடி, கல் உப்பு, வெற்றிலை பாக்கு, பழம், இதெல்லாம் நம்ம அன்னைக்கு வாங்கி வைக்கணும். சில பேர் அன்னைக்கு போகிறது கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு முதல் நாள் அன்னைக்கு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இருப்பா. அப்படியெல்லாம் கிடையாது. வருஷ பிறப்பு அன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள்ல நம்ம அன்னைக்கு தான் வாங்கணும். இந்த மஞ்சள் பொடியும் கல் உப்பும் மகாலட்சுமியோடைய அம்சம்.